எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லோருமே தெய்வம் அவர்களை பல வகையான வழிகளில் வணங்குறோம். அவங்க வேதத்தை படிக்கிறோம், அவங்க ஏற்படுத்தி வச்ச திருவிழாக்களில் கலந்துக்கிறோம், வணக்கங்களில் கலந்துக்கிறோம். அது இல்லாமல் அவங்கள பற்றி யாராச்சும் பேசுனாங்கன்னா அங்கே போய் அமர்ந்து அதை கேட்குறோம், தெய்வம் அவர்கள் பட்ட பாட நினச்சி இறைஞ்சிரும். இப்படி பல வகையில் நாம் தெய்வம் அவர்களை பின்பற்றுறோம். ஆனால் தெய்வம் நமக்கு ஒரு உளவு ஒன்று வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது என்னென்னா, நீ எம்மை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி ஒருவேளை நீ எண்ணி பார்க்காவிட்டால் இந்த சபையில் சேர்ந்ததற்கான பலனே நீ பெறாமல் போய்விடுவாய் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ நாம் இந்த மெய்வழியை பின்பற்றுறோம், தொடர்றோம், வாழ்கிறோம் அப்படின்னா இதுக்கான பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்ம தெய்வத்தை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்கணும். எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் இந்த விஷயத்தில் தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிறைய படிக்கணும். நம்ம தெய்வத்தை அவங்க வேதத்தை நிறையா படித்தோம்னா தான் அவங்கள நம்ம நுணுகி நுணுகி சிந்திக்க வரும். அப்படி அவங்க வந்து உளவு சொல்லி கொடுத்துட்டாங்க, எம்மை நுணுகி நுணுகி சிந்தித்து பாருன்னு. எப்படி நுணுகி நுணுகி சிந்திக்கிறது? ஒரு விஷயத்த ரொம்ப டீப்பாக எப்படி யோசிப்போம்? நம்ம எதெல்லாம் யோசிப்போம்? எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறத பற்றி யோசிப்போம். கடந்த கால வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் நடந்த கசப்புகள் எல்லாத்தையும் படுத்துக்கிட்டு அசை போடுவோம். அல்லது எதிர்காலத்தை பற்றி கொடூரமாக ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்கிட்டு நுணுகி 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 யோசிப்போம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய தவறான நுணுக்கங்கள். ஆனால் தெய்வத்தை நோக்கி நம்ம நுணுகி நுணுகி சிந்திக்க பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப அதி அற்புதமானதாக இருக்கும். அதற்கு தெய்வம் ஆதிமான்மியத்தில் ஒன்று குறிப்பிட்டு காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான இலைகள், கிளைகள், பூ, காய், பழம், பிஞ்சு என்று பலவிதமான தன்மைகளை தன்னுள் உள்ளடக்கி கொண்டிருக்கின்ற ஒரு விதை, அதற்கான எந்தவித ஒரு தோற்றமும் இல்லாமல் உன் முன்னாடி இருக்குதோ அதுபோல் நாம் உன் முன்னாடி இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஆலமரத்தை எடுத்துக்குவோம். மிக பிரம்மாண்டமாக இருக்குது அந்த ஆலமரம். அது எவ்வளவு பெரிய கிளைகளோடு இருக்குது, பல லட்சக்கணக்கான இலைகள் இருக்குது, பூக்கள் இருக்குது, காய்கள் இருக்குது, பழம் இருக்குது. ஆலமரத்தோட பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு இலந்த பழம் சைஸில் தான் இருக்கும். அதுக்குள்ளே பல நூற்றுக்கணக்கான ஆலமரத்து விதைகள் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சிட்டோம்னா, நம்ம உள்ளங்கையில் வச்சோம்னா தெரியாத அளவுக்கு ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் ஆலமரத்து விதை. அதாவது ஆலமரத்து விதையை முன்ன பின்ன பார்க்காத ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஆலமரத்தடியில் நிப்பாட்டி, இங்கே பார்த்தீங்களா இவ்வளவு பெரிய ஆலமரம் இருக்கே, இவ்வளோ பெரிய விருட்சம், அந்த விருட்சம் இந்த விதைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி தெரியாத ஒரு மனிதர் அதை நம்பவே மாட்டார். அதுபோல சர்வத்தையும் உள்ளடக்கி கொண்டு நமக்காக இறங்கி வந்தவங்க தான் நம்ம தெய்வம்.
நம்மளுடைய அறிவுக்கு இது படாது. ஆனால் ஈசனே இறங்கி வந்து வேதத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுறாங்க. இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம தெய்வங்கிறவங்க எப்படி ஒரு ஆலமரத்தில் உள்ள விதை போல. நீங்கள் அதை வெறும் விதையாக பார்த்தீங்கன்னா அது அசைவற்ற தன்மையில் அதே மாதிரி இருக்கும். ஆனால் அதனுள் நீங்கள் நுணுகி போக ஆரம்பிச்சிங்கன்னா அதை ஒரு இடத்துல விதைச்சி அது மூலமாக ஒரு சிறிய வித்தானது வெளிக்கிளம்பி வந்து அதன் பிறகு அது வளர்ந்து மரமாகிற தன்மையை பார்த்தீங்கன்னா கற்பனைக்கு எட்டாத மாதிரி இருக்கும். அது போல தான் நம்முடைய தெய்வமோர்களும் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, அவங்கள நாம் அளக்கவே முடியல. எந்த விஷயத்தில் போனீங்கனாலும் எல்லையற்றவர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் தெய்வீகத்தில் போனீங்கனாலும் எல்லையற்றவர்களாக இருக்கிறாங்க, உலக வாழ்க்கையில் போனீங்கனாலும் எல்லையற்றவர்களாக இருக்கிறாங்க, ஞானப்பாதையில் நாம் போகும்பொழுது அவங்க எல்லையற்றவர்களாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம தெய்வம் அவர்களை நாம் நுணுகி நுணுகி பின்பற்றி அவங்க கூட போகும்பொழுது அவங்க யாருன்னு தெரிய வருது. எப்போ நாம் நுணுகி நுணுகி போவோம் அப்படின்னா, அவங்க கூட வாழ்ந்தோம்னா தான் நம்ம நுணுகி நுணுகி போக முடியும். அவங்கள யாரோ எவரோ என்று உலக மக்கள் நினைக்கிறது மாதிரி நாமளும் எங்கோ அவங்கள கொண்டு போய் வச்சோம்னா அவங்கள நுணுகி நுணுகி யோசிக்க மாட்டோம். யாரை பற்றி நாம் நுணுகி நுணுகி யோசிப்போம்? யார் கூட பழகுறோமோ, யார் கூட நாம் வாழ்கிறோமோ அவங்கள தான் நம்ம நுணுகி நுணுகி யோசிப்போம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், இந்த பொண்ணு பார்க்குற சம்பாஷணை நடக்கும், அந்த இடத்த நம்ம கற்பனை பண்ணிக்குவோம். அப்போ என்ன பண்ணுறாரு, மாப்பிள்ளை அங்கே உட்காந்துருப்பார், பொண்ணு அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க, உறவினர்கள்லாம் அங்கே அமர்ந்திருப்பாங்க. அந்த மாப்பிள்ளை பையன் எப்படி இருப்பாப்புல அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆடை அணிஞ்சிருப்பார், சிரித்த முகமாக இருப்பார். அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் நல்லா பேசுவார். உலக விஷயமாக பேசுனீங்கனாலும் நல்லா நாலேஜாக பேசுவார், அறிவாக. அதே மாதிரி ஒரு தொழில் பற்றி பேசுனீங்கனாலும் பேசுவார், அரசியல் பற்றி பேசுனீங்கன்னா பேசுவார், எல்லாமே பேசுவார். சிரித்த முகமாக நல்ல பையனாக இருப்பார். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணு எப்படி இருப்பாங்க, சிரித்த முகமாக எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு கேட்குற மாதிரி, ரொம்ப பார்த்தாலே இவ்வளோ ரொம்ப சாந்தமாக அமைதியாக அந்த பெண் இருப்பாங்க. இது மேலோட்டமான ஒரு வாழ்க்கை, சரியா? மேலோட்டமாக அந்த பையனை பார்த்தா நல்ல பையன், இந்த பொண்ணு பார்த்தா நல்ல பொண்ணு, ஓகே. திருமணம் நடக்குது. திருமணம் நடந்ததுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. வாழ ஆரம்பிக்கும் போது தான் அவங்களுக்குள்ள நுணுகி நுணுகி சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இவன் எப்படி அப்படிங்கிறத அவன் தன்னுடைய இவ்வளோ நாள் அவனுடைய பழக்க வழக்கங்களை அவன் வெளிப்படுத்துவான். இந்த பெண் தான் யார் அப்படிங்கிறத அப்போ தான் வெளிப்படுத்தும். எப்போ? திருமணத்துக்கு அப்புறம். அப்போ நுணுக்கமாக இணைந்து வாழும்போது தான் இவங்க யாருங்கிறதும் வெளிப்படும், இவங்க யாருங்கிறதும் தெரிய வரும். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது எதுவுமே நமக்கு தெரிய வராது. அதே போல தான் தெய்வத்துக்கிட்டையும் நாம் மேலோட்டமாக அவங்க கூட பழகினோம்னா ஒன்றுமே தெரிய வராது. நம்ம நெருக்கமாக நுணுக்கமாக அவங்களோட இரண்டரை கலந்து பழகினோம்னா தான் இவங்க இவ்வளோ மேன்மையானவங்களாகன்னு தெரியும்.
இப்போ இந்த உலக வாழ்க்கையில் நாம் பழகும் பொழுது உலக வாழ்க்கையில் யார் மேலே அன்பு வச்சாலும், யாரை நாம் நுணுகி நுணுகி சிந்திச்சாலும், இல்லை நம்முடைய வாழ்க்கையை நம்ம நுணுகி நுணுகி சிந்திச்சாலும், இல்லை நம்மளை பற்றியே நம்ம நுணுகி நுணுகி சிந்திச்சாலும் இன்பமும் துன்பமும் கலந்தே தான் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இன்பம் மட்டும் தரக்கூடியது, ஆனந்தம் மட்டும் தரக்கூடியதாக இருக்கிறாங்க. அவங்க யார்? நம்ம தெய்வம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவங்கள நோக்கி நுணுகி நுணுகி எண்ணிக்கொண்டே போகிறவர்களாக இருக்கணும். நாம் இந்த உலகத்தை எப்படி பார்த்தாலும் அது தெய்வம் அவர்களின் உத்தரவை கடந்து தான் பார்க்கணும். உணவா தெய்வம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சொந்த பந்தங்களா தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க, பணமா தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க. ஒரு மண்ணை பார்க்குறோம், ஒரு மலையை பார்க்குறோம், ஒரு தாவரத்தை பார்க்குறோம், ஒரு மரத்தை பார்க்குறோம், ஒரு வண்டு பார்க்குறோம், எதை வேணாலும் நீங்கள் பாருங்கள். இல்லை நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அல்லது ஒரு வேலை பார்க்குறீங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் தெய்வம் அவர்களின் திருவுள்ளம் எப்படி இருந்துச்சு, அவங்க இதை எந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் அதே நோக்கத்தில் பார்ப்போம். நம்ம அதே நோக்கத்தில் பார்த்தோம்னா அதனுடைய விளைவு நமக்கு மிக நன்மையான விளைவுகளாக வரும். அப்போ அந்த நன்மையான விளைவுகளை நாம் அனுபவிக்கும் போது தெய்வம் அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம் நாம். இப்போ நாம ஒரு செயல் செய்கிறோம் போய், அது நன்மை வரவும் வாய்ப்பு இருக்குது, தீமை வரவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே தெய்வம் அவர்களை நம்ம நுணுகி நுணுகி சிந்தித்து தெய்வம் அவர்களை படித்து அவங்க சொன்ன கட்டளைப்படி ஒரு வேலையை செஞ்சோம்னா அதில் தீமை வரவே வராது, நமக்கு நன்மை மட்டும்தான் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நுணுகி நுணுகி சிந்திக்கணும், அவங்க கூட வாழணும். இப்போ வாழ்கிறதுனா எப்படி? அப்படியே இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் ரூபத்தோடு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க, அவங்களுக்குள்ளே இன்பம் துன்பம் கலந்து வருது, வாழ்கிறாங்க, அது ஓகே. இப்போ நமக்கு ஒரு இயல்பான ஒரு சந்தேகம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தேகத்தோடு இருக்கிறோம், நம் தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனி இல்லை, அவங்க இப்போ அரூபகராக இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் செயல் நடக்குது, ஆனால் அவங்க அரூபத்தில் இருக்காங்க. இப்போ எப்படி நாம் இரண்டரை கலந்து வாழ்கிறது அவங்களோட? இது ஒரு இயல்பான சந்தேகம் தானே. இப்போ இதுக்கு தான் தெய்வம் வேதத்தில் இன்னொரு இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்க. என்னென்னா, நீ உன்னுடைய வாழ்க்கையை எதில் வாழ்கிறாய்? உன்னுடைய எண்ணத்தில் தான் வாழ்கிற, சரியா? இப்போ எல்லாமே உன் எண்ணத்தில் தான் இருக்குது. இப்போ உதாரணமாக யோசிச்சு பாருங்கள். இப்போ தெய்வம் தூள திருமேனி தாங்கி இருக்காங்க, அவங்க ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாங்க ஆலயத்தில். நம்ம அவர்களின் திருப்பாதத்துக்கு கீழே அமர்ந்திருக்கோம் எல்லாருமேன்னு வச்சுக்குவோம் ஒரு கற்பனைக்கு. அவர்களிடமிருந்து ஒரு திருவாக்கு பிறக்குது. இப்போ நம்ம அமர்ந்திருக்கிறோம். இப்போ தெய்வம் அவர்கள் நமக்குள்ளே ஒன்றும் போயிடல, ஆனால் அவங்க திருவாக்கு நமக்குள்ளே போகுது. நமக்குள்ளே அது வேலை செய்தா இல்லையா? வேலை செய்யுது. அவங்க திருவாக்கு நமக்குள்ளே போய் ஏதோ ஒரு வேலை செஞ்சிச்சுன்னா அதுக்கான பலன் உண்டு. அப்போ அவங்க ரூபகராக இருந்தாலும் அரூபகராக இருந்தாலும் அவருடைய திருவாக்கு நமக்குள்ளே போய் வேலை செஞ்சால் நம்ம அவங்களோட கலந்துட்ட மாதிரி தான் கணக்கு. இப்போ ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறோம், ஆலயத்தில் திருவொளி வசனம் வைக்கிறாங்க, அவருடைய திருவாக்கு பிறக்குது, சரியா? அந்த திருவாக்கு நமக்குள்ளே போகுது, அது நமக்குள்ளே போய் வேலை செய்யுது. அப்போ நம்ம கலந்துட்டோம்.
தெய்வத்து கூட. இதுதான் நம்ம இந்த வழியில் தான் கலக்க முடியும். அவர்கள் ரூபத்தோடையே இருந்தாலும் சரி, அரூபகராக இருந்தாலும் சரி, அவர்கள் குறிப்பிட்டுள்ள வேத வாக்கியங்களும் அவருடைய திருவொளியும் நமக்குள்ளே போய் கலக்கணும். கலந்துச்சுன்னா அது மாற்றத்தை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் நாம் இந்த மெய்வழியில் சேர்ந்ததுக்கான பயனை அனுபவிக்கிறோம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. எப்போ நாமும் தெய்வமும் இரண்டரை கலந்து அதன் பிறகு வருகின்ற பலனை நாம் அனுபவிக்கும் பொழுதுதான் இந்த மெய்வழியில் நாம் பிறந்ததுக்கான பயனை அனுபவிக்கிறாங்கிறாங்க. அப்படி இல்லாமல் நான் ஒரு 15 வருஷமாக மெய்வழிக்கு வர்றேன், ஒரு 30 வருஷமாக வர்றேன், 40 வருஷமாக வர்றேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நான் இத்தனை வருஷமாக நான் இந்த மெய்வழியில் இருக்கிறேன், நான் தான் சீனியரு அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கு வான்மதி குரல் தெய்வம் ஒரு சாட்டையடி நமக்கு கொடுக்குறாங்க. நீ இத்தனை ஆண்டுகளாக மெய்வழியில் இருந்து எம்முடைய தேவநாத அருள் உணவை உண்டு விட்டு அதற்கான நன்றி செலுத்தாதவன் என்ற பாவம் உன் தலையில் வந்து விழுகிறதுங்கிறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ நாள் நாம் அதிகமாக மெய்வழியில் இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நாம் கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். நம் தெய்வமர்கள் வெறுங்காலில் நடந்து அந்த மழை வெயில் குளிர் பார்க்காம நடந்து தவம் இருந்து திருப்பரங்குன்றத்தில் உடல் வற்றி வெறும் எலும்பும் தோலுமாக தவத்திலிருந்து மெய்ஞானத்தை பெற்று ஊர் ஊராக 12 ஆண்டுகள் தங்க இடமின்றி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மெய்வழியில் ஒரு ஒரு தலையாக சேர்த்து மதுரையில் ஒரு இடம் வாங்கி அங்கே ஒரு ஆலயம் கட்டி அங்கே முடியாமல் திருப்பி சாலைக்கு வந்து இன்று இவ்வளோ பெரிய ஊரை உண்டாக்கி நமக்கு தனித்தனியாக ஒரு வீடு கொடுத்து மெய்ஞானத்தை கொடுத்து உலக வாழ்க்கையை சொல்லி கொடுத்து இவ்வளவே ஒருத்தவங்ககிட்ட நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படின்னா, நாம் எவ்வளவு நாள் அதிகமாக இந்த மெய்வழியில் இருக்கிறோமோ அந்தளவு அதிகமான தண்டனை நமக்கு உண்டு அப்படின்னு வேதத்தில் தெய்வம் குறிப்பிடுறாங்க. புதுசாக வந்தவங்களுக்கு இப்போ தான் வந்தோன்னு சொல்லிடலாம். ஆனால் நம்ம பல ஆண்டுகளாக இருக்கமே. எம்முடைய பாட்டை, நாம் பட்ட பாட்டை முழுமையாக அனுபவித்து விட்டு அதற்கு எந்த நன்றியும் செய்யாத தண்டனை உன் தலையில் வந்து விழுகிறதுங்கிறாங்க. நம்மளாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம தெய்வம் அவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கோம். அதை விட்டுட்டு நாம் மெய்வழியிலே பிறந்துட்டோம், மெய்வழியிலே வளர்ந்துட்டோம், இல்லை மெய்வழியிலே இருக்கிறோம், வேதத்தை படிக்கிறோம், இப்படியெல்லாம் இருப்பதால் இல்லைங்கிறாங்க தெய்வம். என்னை நீ நுணுகி நுணுகி என்னையும் பார்த்தீங்கன்னா தானே உனக்கு மெய்ஞானம் வந்து கிட்டும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு 4-5 ஸ்டெப்பு வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த தெய்வத்தை ரொம்ப பிடிக்கணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களை, இவங்க என்ன சொன்னாலும் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம தெய்வத்தை ரொம்ப நேசிக்கணும். அவங்க மேலே அதாவது தூய்மையான பற்று, தூய்மையான அன்பு வைக்கணும். தெய்வம் என்ன சொன்னாலும் எனக்கு கேள்வி இல்லை, அதில் நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது அவங்கள ரொம்ப பிடிச்சவங்களாக நம்ம எண்ணத்துக்குள்ளே வச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன, அவங்கள ரொம்ப பிடிச்சிச்சின்னா தான் அவங்களுடைய திருவொளியானது, அவர்களின் திருவாக்கானது நம்ம செவி வழியாக நமக்குள்ளே போகும். ஏதோ ஒன்றாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவர்களுடைய திருவாக்கு எக்காலத்துலையும் நமக்குள்ளே போகாது. ஆனால் நமக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள இவங்க சொல்கிறது இல்லாமல் நமக்கு வியப்பாக இருக்கே, வேதங்கள் எல்லாம் வியப்பாக இருக்கே, இவங்கள பார்த்தா வியப்பாக இருக்கே, பள்ளிக்கூடத்துக்கே போகலாங்கிறாங்க, அவங்க எழுதுனதை வேதத்தை எடுத்து வச்சோம்னா இவ்வளோ வியப்பாக இருக்கே அப்படின்னு நம்ம அவங்கள வியந்து ரசித்து பிடிச்சவங்கள ஆக்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க திருவாக்கானதை நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு அவங்க திருவாக்கை நம்ம கேட்க ஆரம்பிப்போம். அதன் பிறகு என்னாகும், அந்த திருவாக்கு நமக்குள்ளே போய் வேலை செய்யும். அப்படி தான் நாம் தெய்வத்தை பிடிச்சவங்களாக்கிட்டு அதன் பிறகு அவங்க திருவாக்கையும் அவங்க வேதத்தையும் படிக்க ஆரம்பிச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம அவங்கள நுணுகி நுணுகி சிந்திக்க ஆரம்பிப்போம். நம்ம நேரடியாக ஒருத்தவங்கள சிந்திக்க ஆரம்பிக்க மாட்டோம், அவர்கள் மூலமாக பலனடைந்தால் தான் யோசிக்க ஆரம்பிப்போம். இது ரொம்ப அற்புதமான வழி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னு சொல்லுவோம்ல. இவங்களை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறதே ரொம்ப அற்புதமான வழி. இதை போய் பயனடைஞ்சால் தெரியும். தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி சிந்தித்து அவர்கள் காட்டிய வேத வழியில் நாம் செல்லும் பொழுது நமக்கு எல்லா இன்பங்களும் எல்லா செல்வங்களும் சீரும் சிறப்பும் நிச்சயம் வந்து சேரும். எந்த பாதிப்பும் நமக்கு எப்பயுமே வராது. எப்போ? தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி சிந்தித்து அவர்கள் காட்டிய வழியில் செல்லும்போது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.